வணக்கம். இந்த வீடியோவில் 1/4/2025 முதல் புது வீடு வாங்குவதற்கு சலுகைகள் அமலுக்கு வருவதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. 1/4/2025 முதல் அமலுக்கு வரக்கூடிய இந்த புதிய மாற்றம் சார்ந்து தகவல்களை பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் வீடு வாங்குவோருக்கு நிறைய செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இந்த பட்ஜெட்டில் செய்யப்பட்டுள்ள மாற்றங்களானது ஏப்ரல் 1, 2025 முதல் அமலுக்கு வருவது குறிப்பிடத்தக்கது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அதில் வீட்டு உரிமையை அதிகரிக்கவும் ரியல் எஸ்டேட் துறைக்கு உதவுவதும் பல அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. பட்ஜெட்டில் வரி விலக்குகள், வாடகை வரியில் மாற்றங்கள் மற்றும் நிறுத்தப்பட்ட வீடு திட்டங்களுக்கு அதிக நிதி ஆகியவை அடங்கும். மக்களுக்கு பெரும் நிவாரணம் அளிக்கும் இந்த மாற்றங்கள் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் வீடு வாங்குவோருக்கு நிறைய நல்ல செய்திகள் வந்திருக்கிறது. இந்த பட்ஜெட்டில் செய்யப்பட்ட மாற்றங்களானது ஏப்ரல் 1, 2025 முதல் அமலுக்கு வருவது குறிப்பிடத்தக்கது. புதிய வரி ஆட்சியின் கீழ் அரசாங்கம் வருமான வரி வழக்கு வரம்பு அதிகரித்திருக்கிறது. ஆண்டுக்கு ரூபாய் 12 லட்சம் வரை வருமானம் ஈட்டும் தனிநபர்கள் இனி வருமான வரி செலுத்த வேண்டியதில்லை. இந்த நடவடிக்கை செலவழிக்கக்கூடிய வருமானத்தை அதிகரிக்கும் மற்றும் வீடு வாங்குவதை ஊக்குவிக்கும் என்றும் தொழில் வல்லுநர்கள் நம்புகிறார்கள். இரண்டு வீடுகளுக்கு வரி நிவாரணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு வீடுகளை வைத்திருப்பவருக்கு பட்ஜெட் ஒரு பெரிய நிவாரணத்தை வழங்கியுள்ளது. ஒருவர் இரண்டு வீடுகளிலும் வசிக்கிறார் என்றால் அவர் இரண்டாவது வீட்டிற்கு வருமான வரி செலுத்த வேண்டியதில்லை. முந்தைய விதிகளின் கீழ் பல சொத்துக்களின் உரிமையாளர்கள் தாங்கள் இரண்டாவது வீட்டின் மதிப்பிடப்பட்ட வாடகை மதிப்பின் அடிப்படையில் வரி விதிக்கப்பட்டார்கள். IIFL home ஃபைனான்ஸின் தலைமை நிர்வாக அதிகாரி அபிஷேக் தா முஞ்சல் இந்த நடவடிக்கை வரி இணக்கத்தை எளிதாக்கும் என்றும் மற்றும் குடியிருப்பு சொத்துக்களில் குறிப்பாக பெருநகரங்களில் முதலீட்டை அதிகரிக்க உதவும் என்றும் கூறியிருக்கிறார். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.